திவ்வியன் குரல். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்காவரத்தை கேட்க நான் துணிந்தேன். திவ்வியன் குரல் நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை போரிலே ஆகுதியாகி போன மா வீரர்களை நினைக்கின்ற இந்த நாளிலே நாங்கள் எங்கள் தேசம் தொடர்பாக பல விடயங்களை கருத்திலே கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். நினைவெழுச்சி நாளிலே நாங்கள் நினைவு கொள்வதற்கு ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. கடந்த கால வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு ஏராளமான விடயங்கள் இருக்கின்றன. எமது தமிழ் சமூகத்துக்கு இனியும் பாரிய இழப்பு வேண்டாம். யுத்தம் பாரிய இழப்பினை தந்தது, அழிவினை தந்தது, சந்ததிகளின் எதிர்காலத்தை நாசமாக்கியது. ஆகவே எதிர்காலத்திலே எங்களுடைய அரசியல் பேச்சுவார்த்தைகள் மூலமும் மக்களின் அமைதியான இயக்கங்கள் மூலமாகவும் கண்டு அடையப்பட வேண்டும், சென்று அடையப்பட வேண்டும். ஆகவே அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தைகள் மட்டும்தான் எமது தமிழ் சமூகத்தின் எதிர்காலத்துக்கு விடிவுகளை கொண்டு வரும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். இவை அனைத்துக்கும் அப்பாலே ஒரு தமிழ் சமூகமாக நாங்கள் எவற்றை செய்யலாம் என்ற கேள்விகளையும் நாங்கள் எங்களையே கேட்டுக்கொள்ள வேண்டியவர்களாகவும், இது பற்றி பல்வேறு வகையான உறுதிமொழிகளை நாங்கள் எடுக்க வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். சாதி பேதம் சாதி பேதம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமூகம் தானே தமிழ் சமூகத்தின் உன்னதமான சமூகம். ஆனால் இன்னும் அந்த இழிவு நிலையிலிருந்து எமது தமிழ் சமூகம் மாறவில்லை என்பதை நாங்கள் உண்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆகவே சாதி பேதம், ஏற்றத்தாழ்வுகள், ஒடுக்குமுறைகள் இல்லாத ஒரு சமூகம் நோக்கி நாங்கள் பயணப்பட வேண்டும் என்று உறுதியெடுத்துக் கொள்ளுவோம். பாரதி சொன்ன பல விடயங்கள் எமக்கு இன்னும் பொருத்தமாக இருக்கின்றன.
ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இந்த வையம் தழைக்கும். ஆகவே ஆணுக்கு பெண் சமத்துவம் என்பது மிக முக்கியமானதாகும். ஆணாதிக்க சிந்தனைகளில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்பது மிக முக்கியமானதாகும். இதை நோக்கி நாங்கள் எவ்வளவு தூரம் போகின்றோம் என்பதை நாங்கள் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். போராட்ட காலத்திலே பெண் போராளிகள் அதிலே இணைந்து கொண்டு சமமாக தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்யும் அளவுக்கு போராடினார்கள் என்பது வரலாறு. ஆனால் பெண் விடுதலையின் தொடர்ச்சி அங்கிருந்து வர வேண்டும் என்றும் எமது தமிழ்ச் சமூகத்திலே பெண்களை இழிவு செய்கின்ற நிலைமைகளை நாங்கள் இல்லாது முற்றாக இல்லாது அழிக்கவில்லை. சீதனம் என்பது பெண்ணை இழிவு செய்கின்ற ஒரு பக்கம், சீதன கொடுமைகள் பெண்ணை இழிவு செய்கின்ற ஒரு பக்கம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். விரும்பி கொடுப்பது வேறு, ஆனால் சீதனத்தை வேண்டி அதற்காக வற்புறுத்தி வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை இனி தள்ளி வைப்போம் என்று பாரதி சொல்லுகின்றான். ஆகவே எல்லா விடயங்களிலும் பெண்ணுக்கு சமத்துவத்தை நாங்கள் கொண்டு வருவதற்கு பாடுபட வேண்டும். அந்த சமத்துவம் வீட்டுக்குள்ளே இருந்து தொடங்க வேண்டும். எங்களுடைய மனைவிமாரே, எங்களுடைய தாய்மார்களே, எங்களுடைய பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை எப்படி நடத்துகிறோம் என்பது மிக முக்கியமானதாகும். அவர்களுக்கான சுதந்திரத்தை எவ்வளவு தூரம் கொடுத்திருக்கிறோம் என்பது முக்கியமானதாகும். வயது வந்த பெண் பிள்ளைகள் தமக்கு விரும்பிய துணையை தேடுவதற்கான உரிமைகளை நாங்கள் எவ்வளவு தூரம் விட்டு வைத்திருக்கிறோம், கொடுத்து வைத்திருக்கிறோம் என்பதெல்லாம் முக்கியமானதாகும். ஆகவே தனித்து தொழில் ரீதியாக அவர்கள் பல தொழில்களில் இருக்கின்றார்கள். ஆகவே பெண் விடுதலை கிடைத்து விட்டது என்பது அர்த்தம் இல்லை. இன்னும் எவ்வளவோ தூரம் நாங்கள் செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். மதம் நாங்கள் இந்த மதவாதத்துக்கும் அந்த மத ரீதியான வெறுப்புகளுக்கும் எதிராக, காழ்ப்புணர்ச்சிகளுக்கும் எதிராக மத மதம் என்பது, சமயம் என்பது கருணை, இரக்கம் இவற்றை அடிப்படையாக கொண்டு கொண்டது. ஆகவே அதற்காக நாங்கள் பாடுபட வேண்டும். மக்களின் அறிவு நிலையை உயர்த்துவதற்காக நிறைய வாசிப்பு பழக்கத்தை இளையோர் மத்தியிலே நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். புத்தக பண்பாட்டு நிலையை உயர்த்த வேண்டும், வளர்க்க வேண்டும்.
வெறிச்சோடி போயுள்ள பல்வேறு கலை அரங்கங்களை காண்கின்றோம். அங்கே நிறைய கலை நிகழ்ச்சிகளை நடத்தலாம். நடனம், நாடகம், கருத்தரங்கு, எத்தனையோ விடயங்கள், நல்ல விடயங்களை கொண்டு வரலாம். இளையோருக்கான சந்தர்ப்பங்களை அந்த அரங்குகளிலே நாங்கள் அதிகரிக்க வேண்டும். இவற்றை முன்னின்று நமது சமூக நிறுவனங்கள் இயக்குதல் வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும். இவற்றின் மூலம் அறிவில் ஓங்கிய, பண்பாட்டில் ஓங்கிய ஒரு இளம் சமுதாயத்தை நாங்கள் உருவாக்க முடியும். அரசியல் என்று பார்த்தால் மக்கள் மீது அதிகாரம் செலுத்துகின்ற அரசியலை நாங்கள் புறந்தள்ள வேண்டும். அரசியல் என்பது மக்களுக்காக, மக்களின் விடுதலைக்காக. இந்த அரசியலிலே, இந்த அரசியல் அதிகாரத்தின் ஊடாக வருகின்ற நிர்வாக கட்டமைப்பிலே வேலை செய்கின்ற பணியாளர்கள், அதிகாரிகள் மக்களுக்காக வேலை செய்கின்றோம் என்ற மனப்பான்மையுடன் வேலை செய்ய வேண்டும். அதை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். இவற்றை எங்களுடைய பகுதிகளிலே எங்களுடைய நிர்வாக கட்டமைப்புகளின் ஊடாக நாங்கள் அவற்றை நடைமுறைகளை கொண்டு வர வேண்டும். மக்கள் முதன்மையானவர்கள், மக்களுக்காகவே அரச அத அதிகாரிகள். இன்று அரசு ஊழல், லஞ்சம் இவற்றுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ள வேளையிலே அந்த போராட்டத்திலே நாங்களும் தமிழர்களாக முழுமனதாக இணைந்து கொண்டு செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகின்ற அரசியலை நாங்கள் புறக்கணிப்போம். மக்களை நேசிக்கின்ற அரசியலை நாங்கள் வளர்த்தெடுப்போம். இனவாதிகளை இனங்கண்டு கொள்ளுங்கள், அவர்களை புறந்தள்ளுங்கள். அவர்களால் எமக்கு எந்தவித பயனும் இல்லை. பாராளுமன்றத்திலே உரத்து பேசுவதன் மூலம், இனவாத கருத்துக்களை பரப்புவதன் மூலம் அவர்கள் எங்களுக்கு அநீதி இழைக்கின்றார்கள். அவர்கள் எமது சமூகத்துக்கு தீங்கு இழைப்பவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர்களை புறந்தள்ளுவதற்கு உறுதியாக நீங்கள் மன தைரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இனவாதத்தை முறியடிப்போம், ஐக்கியத்தை நிலைநாட்டுவோம். நமது தேசம் என்ற உணர்வோடு நாங்கள் ஒன்றாக இணைந்து அநீதிக்கு எதிராக இயங்குவோம்.
அதுவே இப்பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய கடமையாகும். தாயக கனவுகளோடு மண்ணுக்குள்ளே நீள் துயில் கொள்ளுகின்ற மா வீரர்களை நாங்கள் நினைப்பது என்பது இந்த போராட்டத்திலே உயிர்களை அர்ப்பணித்த ஆயிரம் ஆயிரம் மக்களை நாங்கள் நினைப்பது என்பது எப்படி அவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் செயற்படுகிறோம் என்பதை பொறுத்ததாகும். ஆகவே மாவீரர்களை நினைப்பது என்பது ஒரு வெறும் கொண்டாட்டமாக முடிவடைந்து விடக்கூடாது. அமைதியாக அவர்களை நினைத்து கொண்டு நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் பற்றி மீள மீள நினைத்து அவற்றிற்கான கடமைகளை நாங்கள் ஆற்றுவதுதான் அவர்களுக்கு செய்கின்ற எங்களுடைய நினைவேந்தல் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். ஆகவே மக்கள், தமிழ் மக்கள் ஒரு சமூகமாக எவ்வளவு தூரம் ஒரு பண்பாடு மிக்க சமூகமாக உயருகிறது என்பதுதான் முக்கியமானது. அதை நோக்கி நாங்கள் எல்லோரும் கைகோர்த்து முன் செல்வோம், சேர்ந்து நடப்போம், சேர்ந்து பணியாற்றுவோம். வணக்கம்.